ஹாய், நான் மேகலா. சொந்த வீடு அமைய. பொதுவாக எல்லாருமே நம்மளுக்குன்னு ஒரு சொந்தமாக ஒரு வீடு வேணும்னு நம்ம நினப்போம். எலி வலையானாலும் தனி வலையாக இருக்கணும் அப்படின்னு. ஏற்கனவே ஒரு வீடு கட்டியிருந்தாலும் இன்னொரு வீடு கட்டணும்னு நினப்போம். அதுக்கு தடை இருந்துட்டு இருந்தால் இந்த பூஜை பண்ணலாம். ஒரு மணப்பலகை எடுத்துக்கணும். அந்த மணப்பலகையில் மேலே ஓம் ஸ்ரீ பூமாதேவியே நம அப்படின்னு எழுதிட்டு மகாலட்சுமி பாதம் வரையணும். அந்த பாதத்துக்கு கீழே பனிரெண்டு தாமரை பூ வரையணும். அந்த மணப்பலகையில் இது எல்லாமே வரைஞ்சிட்டு மீதி கொஞ்சம் இடம் இருக்கும். அந்த இடத்துல ரெண்டு விளக்கு இல்லைன்னா ஒரு ஏழு முகம் விளக்கு வாங்கி அந்த ஏழு முகத்துலையுமே மஞ்சள் திரி ஏழு திரி போட்டு தீபம் ஏற்றணும். அந்த விளக்கை வந்து ஒரு தாம்பூலத்தட்டில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த நம்ம எந்த இடத்துல மனை வாங்கணும்னு நினைக்கிறோமோ இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கிறோமோ அந்த மனையில் இருந்து மண் எடுத்துகிட்டு வரணும். நீங்கள் ஒரு ஏரியாவில் இருப்பீங்க, ஆனால் வீடு வாங்குறது இன்னொரு ஏரியாவில் வாங்கலான்னு நினச்சிருப்பீங்க. அந்த வாங்கணும்னு நினச்ச ஏரியாவில் இருந்து மண் எடுத்து அந்த மண்ணை கல்லை நீக்கிட்டு அந்த தாம்பூலத்தட்டில் வைக்கணும். அந்த மண்ணுக்கு மேலே ஒரு ஐந்து ரூபா நாணயம் வைக்கணும். அந்த ஐந்து ரூபா நாணயத்துக்கும் ஒரு மண்ணுக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதற்கு மேலே அந்த ஏழு ம விளக்கு வைக்கணும். அது பித்தளை விளக்கு இல்லை வெள்ளி விளக்கு ரெண்டில் ஏதாவது ஒரு விளக்கு வச்சுக்கலாம். இந்த மனையில் நம்ம ஓம் ஸ்ரீ பூமாதேவியே நமக அப்படின்னு எழுதுகிறதா இருக்கட்டும், பா பாதமாக இருக்கட்டும், பனிரெண்டு தாமரை பூவாக இருக்கட்டும், இது எல்லாமே அரிசி மாவில் தான் கோலம் போடணும். போட்டுட்டு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இப்படி தயார் பண்ணிவிட்டு ஸ்ரீ சுத்தத்தை வந்து பதினோரு தடவை நம்ம சொல்லணும். ஓம் ஸ்ரீ பூமாதேவியே நமகன்னு பன்னிரெண்டு முறை சொல்லணும். சொல்லிவிட்டு அந்த மணப்பலகையை பதினோரு முறை பிரதர்சனம் செய்யணும். பிரதர்சனம் பண்ணிவிட்டு பன்னிரெண்டு முறை நமஸ்காரம் பண்ணணும். பண்ணிவிட்டு இந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் மறுநாள் இந்த தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தாம்பளத்தில் மண் போட்டிருப்போம்ல, அந்த மண்ணை வந்து நம்ம எடுத்த இடத்துல போடக்கூடாது. நம்ம இருக்கிற வீட்டிலையே சுற்றி அந்த மண்ணை போடணும். ஸ்ரீசுத்தம் சொல்லும்போது அர்ச்சனை பண்ணுறதுக்கு தாமரைப்பூ இல்லைன்னா ரோஸ் வச்சு அர்ச்சனை பண்ணிக்கலாம். இந்த பூஜை பண்ணும்போது நம்ம வீட்டில் வெள்ளியில் வீடு வச்சுருந்தாலோ இல்லை பித்தாளையில் வீடு வச்சுருந்தாலோ அந்த வீடையும் எடுத்து வச்சுக்கணும். ஒரு சின்னதாக பூட்டும் வாங்கி வச்சுக்கணும். அந்த பூட்டை வந்து திறந்த மாணிக்கே தான் பூஜை அறையில் வீட்டுக்கு முன்னாடி வைக்கணும். இந்த பூஜையை தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை பண்ணுறது ரொம்ப நல்லது. எல்லோருக்கும் சொந்த வீடு அமைய வாழ்த்துக்கள். Thank you.